அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வாராக. ரோமர் 4ஆம் அதிகாரத்திலே 21வது வசனத்தையும் 22வது வசனத்தையும் நாம் வாசிக்கும்போது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறாரென்று முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவனானான், ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆபிரகாமனுடைய விசுவாசத்தை இங்கே எடுத்து காண்பிக்கிறார். அவர் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர் கண்டிப்பாய் செய்வார் என்று முழு நிச்சயமாய் நம்பினது மாத்திரமல்ல, அந்த நம்பிக்கையை விசுவாசத்தை தேவனை மகிமைப்படுத்தி வெளிப்படுத்துகிறார். நாமும் இந்த காலை நேரத்திலே இந்த வார்த்தையின்படியே நாம் விசுவாசிக்கிறதை நம்முடைய வார்த்தையின் மூலமாய் தேவனை மகிமைப்படுத்தி அறிக்கை செய்ய வேண்டும். கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே என் வாழ்க்கையிலே செய்து முடிப்பார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறபடியினால் நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை அழைத்துச் செல்வார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றி ஒவ்வொரு நாளும் அற்புதம் செய்யும். விசுவாச வார்த்தைகளை நாம் சொல்லி சொல்லி, கர்த்தாவே நீர் எனக்கு இந்த அற்புதத்தை செய்ய போகிறபடியினால் ஸ்தோத்திரம். என் வாழ்க்கையிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை இந்த நாட்களிலே செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய தழும்புகளின் வல்லமையினாலே என்னை சுகமாக்கப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். என் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நீர் உம்முடைய கரங்களில் வைத்து ஆசீர்வதிக்கப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். சொல்லி சொல்லி அந்த விசுவாச வார்த்தைகளை தேவனை மகிமைப்படுத்துகிற விதமாய் கொண்டு வரும்போது கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோபு அந்த விசுவாச வார்த்தையை அறிக்கை செய்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். யோபு 19ஆம் அதிகாரத்திலே 25வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். 26வது வசனத்திலே, இந்த தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது அப்படின்னு சொல்றார். ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை விசுவாசத்தில் சொல்கிறார். தன்னுடைய சரீரம் முழுவதும் கெட்டு போய்விட்டது, எல்லாவற்றையும் இழந்து விட்டார். ஆனால் விசுவாச வார்த்தையிலே தேவனை மகிமைப்படுத்துகிறார். அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களாலே நான் அவரை பார்ப்பேன்.
என் தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் என் ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார். இந்த வார்த்தையின்படியே பாருங்கள், யோபுவுக்கு 2 மடங்கு அற்புதத்தை, 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்ததை நம் வேதத்திலே வாசிக்கிறோம். சகோதரா சகோதரி, உங்களுக்கு விசுவாசம் இருக்கிறது. அந்த விசுவாசத்தை வார்த்தையினாலே தேவனை மகிமைப்படுத்தி வெளிப்படுத்துங்கள். கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார். கர்த்தாவை நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல வீட்டை தரப்போகிறேன், நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை தரப்போகிறீர், நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு படிப்புக்கேற்ற ஒரு நல்ல வேலையை தரப்போகிறீர், நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சொல்லி சொல்லி தேவனை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வார்த்தையின்படியே அற்புதம் செய்வார். அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டது போல உங்களுக்கும் எண்ணப்பட்டு கர்த்தர் அற்புதத்தை கொண்டு வருவார். இந்த காலை நேரத்திலே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாம். கர்த்தாவே, எனக்கு வைத்திருக்கிற திட்டங்களை, எனக்கு சொல்லிய வாக்குத்தத்தங்களை, எனக்கு கொடுத்த தரிசனங்களை நீர் நிறைவேற்றப் போகிறீர். நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சேர்ந்து ஜெபிக்கலாமா? வல்லமையுள்ள பிதாவே, நல்ல தேவனே, ஆபிரகாம் விசுவாசித்தார், அதை தேவனை மகிமைப்படுத்தி அறிக்கை செய்தது போல நாங்களும் தேவனை மகிமைப்படுத்தி அறிக்கை செய்து யோபுவைப் போலவும் பரிசுத்தவான்களைப் போலவும் நாங்களும் மாற கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு இரட்சகர் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. Amen.